பொறுப்பே இல்ல, சான்ஸ் கிடைத்தும் வீணடித்த பிரின்ஸ். இந்திய அணியை தவிக்கவிட்ட சுப்மன் கில். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான கடைசி T20 போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் 14 பந்துகளில் 13 ரன்கள் எடுத்து வெளியேறியிருக்கிறார். டாப் ஆர்டர் வீரர்களான ஜெய்ஷ்வால் மற்றும் அபிஷேக் சர்மா ஏமாற்றிய நிலையில் பொறுப்புடன் விளையாட வேண்டிய கேப்டன் மோசமான ஷாட் காரணமாக ஆட்டமிழந்து வெளியேறியுள்ளார். T20 உலகக்கோப்பை தொடரில் சுப்மன் கில் தேர்வு செய்யப்படாத நிலையில் ஜிம்பாப்வே சுற்றுப்பயணத்திற்கான இந்திய அணிக்கு கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டார். இதன் மூலமாக இந்திய அணியின் எதிர்கால கேப்டனை தயார் செய்யும் வகையில் BCCI திட்டமிட்டுள்ளதாக பார்க்கப்பட்டது. ஆனால் T20 cricket இல் சுப்மன் கில்லின் செயல்பாடுகள் பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகின்றது. ஏனென்றால் சுப்மன் கில் தொடக்கத்தில் நிதானமாகவும் 10 ஓவர்களுக்கு பின்னரே அதிரடியாகவும் விளையாடும் பாணியை பின்பற்றி வருகிறார். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 தொடரில் தனது ஸ்டைலை சுப்மன் கில் மாற்றுவாரா என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் முதல் 2 போட்டிகளில் சுப்மன் கில் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஆட்டமிழந்தார். ஆனால் மூன்றாவது T20 போட்டியில் 47 பந்துகளில் 67 ரன்களும், நான்காவது T20 போட்டியில் 39 பந்துகளில் 58 ரன்களும் சேர்த்து கம்பேக் கொடுத்தார். இந்த நிலையில் கடைசி T20 போட்டியில் ஹாட்ரிக் சதம் அடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பின்னர் ஜெய்ஷ்வால் சுப்மன் கில் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. இதில் ஜெய்ஷ்வால் முதல் ஓவரிலேயே 12 ரன்களை எடுத்து வெளியேறினார். பின்னர் வந்த அபிஷேக் சர்மா முசாராபனி பவுலிங்கில் 14 ரன்கள் எடுத்து வெளியேற இந்திய அணி 4 ஓவர்களில் 38 ரன்கள் எடுத்து தடுமாறியது. தொடர்ந்து ஐந்தாவது ஓவரின் இரண்டாவது பந்தில் சுப்மன் கில் கொடுத்த கேட்சை கேம்பில் தவறவிட்டார். இதனால் இன்றைய நாள் சுப்மன் கில்லின் நாளாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.